ஆமாம், எல்லா மாநில சீஃப் செக்ரட்டரிக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க, அந்தந்த மாநிலத்தோட கருத்தை கேட்கணும் அப்படின்றதான். அப்போ எல்லா மாநிலம் வந்து அவங்கவுங்க கருத்தை சொல்லுவாங்க, பேசுவாங்க. அதற்கு பிறகு இது முடிவாகும். இதில் இன்றைக்கி கபில் சிபலும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்கிற போது இது ஒரு மாநிலம் தொடர்பானது, தமிழ்நாடு கேரளா மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ இது ஒரு மாநிலத்துக்கு மட்டுமானது, எல்லா மாநிலத்துக்கும் பொதுவான தீர்ப்பு தான் அது. அதனால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கேரளா கவர்மெண்ட்டும் அந்த தீர்ப்புலேயே மிக தெளிவாக இருக்கிற போது இந்த ரெஃபரன்ஸே தேவையில்லை, இதை நீங்கள் மறுக்கலாம். ஒன் ஃபார்ட்டி த்ரீல கட்டாயமாக உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை ஒன்றிய அரசுக்கு அதை குடியரசுத் தலைவருக்கு சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. இப்படி இப்படியெல்லாம் செய்யணும்னு சுப்ரீம் கோர்ட் ஒன்றும் சொல்லலை. நீ முடிவெடுக்கிறது மூணு மாதத்தில் முடிவெடுக்கணும், அதான் அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு முடிவெடுக்கணும், அவ்வளோதான். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்கள் காலம் வந்து கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு பீரியடே ஆறு மாதம் தான். அதனால் அவர் அரசியல் சட்டத்தின் ஆட்சி அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கிறாரு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பிஆர் கவாய் தலைமையில் ஆறு நீதிபதி ஆளுநர் விவகாரம், குறிப்பாக ஜனாதிபதி கேள்வி எழுப்பிய விவகாரம் இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது.
ம்
ஒரு வாரம் தள்ளி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
எல்லா மாநில அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்புவதாக தகவல் வெளியாகிறது.
ஆமாம்.
என்ன சார் வந்து எப்படி சார் பார்க்குறீங்க? கண்டிப்பாக
ஆளுநர் வழக்கு அது இன்னைக்கு குடியரசுத் தலைவர் வழக்காக மாறி உச்சநீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வில் இன்னைக்கு விசாரணை வந்துச்சு. இந்த அமர்வில் தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரம்நாத், நரசிம்மா, அப்துல் சந்துர்கர், இந்த ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வில் தான் இன்றைக்கி வழக்கு விசாரணை வந்துச்சு. ஒன்றிய அரசின் சார்பில் அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி, அதுக்கப்புறம் சொலிசிட்டர் ஜெனரல், அவங்க ரெண்டு பேரும் ஆஜரானாங்க. கபில் சிபல் ஆஜரானார். தமிழ்நாடு அரசுக்காக advocate senior advocate Wilson M P ஆஜரானார். கேரள அரசுக்காக மூத்த வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் ஆஜரானார். இப்போ நீதிபதிகள் இந்த வழக்கில் எல்லா மாநில அரசுகளையும் கருத்து கேட்க வேண்டியது இருக்குது. அதனால் எல்லா மாநில அரசையும் இந்த வழக்கில் பார்ட்டியாக சேர்த்து அவங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுக்குறோம். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை மறுபடியும் இந்த வழக்கு போடுறோம்.
அதுக்கப்புறம் அன்றைக்கி எல்லோரும் வந்த பிறகு டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஆகஸ்ட்டு நடுவில் இந்த வழக்கு விசாரித்து முடிவு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
இப்போ திரு கே கே வேணுகோபால் கேரளா சார்பில் வந்தவர், இந்த வழக்கை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆட்சேபனையாக இருக்குது, இது வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துடக்கூடாது அப்படின்னு ஆட்சேபனையை பதிவு பண்ணார்.
ம் ஓ
தமிழ்நாடு அரசு சார்பிலும் வில்சன் அவர்கள் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்ததே தப்புன்றது எங்களுக்கு, அதாவது மெயின்டனபிலிட்டி, இந்த வழக்கை எடுத்ததே தப்பு அப்படின்றது தொடர்பாக நாங்கள் ஆர்கியூ பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஓ ஓ
சரி, நீங்கள் எல்லாத்தையும் அந்த ஹியரிங் அப்போ எல்லாத்துக்கும் நீங்கள் ஆர்கியூ பண்ணுங்கள் என்று சொல்லி இந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. இப்போ என்ன இந்த வழக்கோட பிரச்சனை என்னென்னா, போன ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கு என்ன வழக்குன்னா, rn ravi கிட்டத்தட்ட ஒரு பத்து சட்ட மசோதாக்களை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட சட்ட மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாமல் அப்படியே வச்சுருந்தார். அப்புறம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்னு சொன்னார். ஆனால் எதுவுமே நடக்கலை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஒன்றாகலை. தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து போன ஏப்ரலில் தீர்ப்பு வந்துச்சு. இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நீதிபதி திரு பர்திவாலா, திரு மகாதேவன் அடங்கிய அமர்வில் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து விரிவாக கிட்டத்தட்ட ஒரு நானூறு பக்கத்துக்கு மேலான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்போட அடிப்படை என்னென்னா, அரசியல் சட்டத்தில் சட்டப்பேரவையில் ஒரு சட்டம் நிறைவேற்றி சட்ட மசோதா நிறைவேற்றி அனுப்பப்பட்டால் ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் என்ன செய்யணும் அப்படின்றதுக்கு அரசியல் சட்டத்தில் article two hundred two zero one அரசியல் சட்ட பிரிவு இரநூறு இரநூத்தி ஒன்றில் இருக்குது. ஒரு சட்டத்தை சட்டப்பேரவை நிறைவேற்றி அனுப்புனா அந்த சட்டத்துக்கு ஆளுநர் கையெழுத்து போடணும், இல்லை திருப்பி அனுப்பணும், இல்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். வித்ஹோல்டு பண்ணுறதுனா ரீசன் சொல்லணும். இதான் டூ ஹண்ட்ரடில். இது குடியரசுத் தலைவருக்கு அதை பொருந்தும். இப்போ ஆனால் தமிழ்நாடு அரசு அனுப்பிய பல்வேறு சட்டங்களை ஆளுநர் கையெழுத்தும் போடல, திருப்பி அனுப்பலை, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலை, பேசாமல் வச்சுக்கிட்டார். இப்போது ஒரு மாநிலத்தோட நிர்வாகம் என்பது முழுமையாக பாதிக்கப்படுது என்ற சூழலில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்து அதில் நீதிபதிகள் விசாரித்து அந்த ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடில் ஒரு வார்த்தை இருக்குது, அஸ் சூன் அஸ் பாசிபிள், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கவர்னர் டெசிஷன் எடுக்கணும் அப்படின்றது தான். ஆனால் திட்டமிட்டே ஆளுநர் டெசிஷன் எடுக்காமல் இருக்கிறாரு என்பதை உணர்ந்து இந்த வழக்கு இல்லை, பல்வேறு வழக்குகள் ஏற்கனவே பஞ்சாப் பஞ்சாப் கவர்மெண்ட்லேருந்து போட்டாங்க, கேரளா கவர்மெண்ட் போட்டாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட், பல்வேறு வழக்குகள் போயிருக்கு. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் உச்சநீதிமன்றம் article two hundred two zero one ரெண்டையும் வந்து பொருள் விளக்கம் கொண்டு ஒரு சட்டம் அனுப்புனா மூணு மாதத்துக்குள்ளே ஆளுநர் முடிவு எடுக்கணும், பிரசிடெண்ட்டும் மூணு மாதத்தில் முடிவு எடுக்கணும் என்று டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிட்டாங்க.
அப்போ இதைத்தான் இது இன்னைக்கு சட்டம், உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சட்டம். இனி எந்த மாநில அரசு எங்கே சட்டம் அனுப்பினாலும் மூன்று மாதத்துக்குள் குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் முடிவெடுத்தாகணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இருக்குது. இது இது அரசியல் ரீதியாக என்ன பிரச்சனை பிஜேபிக்கு அப்படின்னா, பிஜேபி ஆளாத மாநிலங்களில் ஆளுநரை வைத்து தான் அரசியலே நடத்துகிறாங்க. குறிப்பாக ரெண்டு விஷயம். ஒன்று, பல்கலைக்கழகங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுல ஹையர் எஜுகேஷனை அவங்க குழப்படி பண்ணுறது, எஜு ஹையர் எஜுகேஷன் உருப்படியாக கொடுக்கக்கூடாது அப்படின்றதுல ஒரு வேலை. ரெண்டாவது, மாநில அரசுக்கு நெருக்கடி பண்ணுறதுக்கு ஆளுநர் எதுலேயும் கையெழுத்து போடுறதில்ல அப்படின்னு வைக்கிறது. இந்த ரெண்டு ரெண்டும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டுக்கும் ஒரு முடிவு வர்ற மாதிரி ஒரு சூழல் வந்த உடனே எப்படி இனிமேல் அரசியல் பண்ணுறது, பிஜேபி ஆளாத மாநிலங்களை அரசியல் பண்ணுறது கஷ்டம் என்ற அடிப்படையில் உடனே அமைச்சரவை கூடி சில முடிவுகள் பண்ணி மோடி தலைமையில் முடிவெடுத்து குடியரசுத் தலைவருக்கு அதை அனுப்பி, குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீல அரசியல் சட்டத்தில் ஒரு பிரிவு நூற்றி நாற்பத்தி மூணில் குடியரசுத் தலைவர், அதாவது பொதுமக்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பொது விஷயங்கள், matters relating to public importance, பொது நலன் தொடர்பான விஷயங்கள், அந்த விஷயங்கள் தொடர்பு விஷயங்களில் ஒரு சட்ட ரீதியான சந்தேகமோ பொருள் ரீதியான சந்தேகமோ எய்தர் ஃபேக்ட் ஆர் லா இருந்தால் அவங்க உச்ச நீதிமன்றத்திற்கு ரெஃபரன்ஸ் என்று சொல்லி இதற்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுங்க என்று கேட்கலாம். அப்படி ஒரு பதிமூணு கேள்விகளை கொடுத்து ஒன்றிய அமைச்சரவை குடியரசுத் தலைவரிடம் அனுப்பி குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த வழக்கு தொடர்பாக தமிழ்நாடு தொடுத்த ஆளுநர் rn ravi வழக்கு தொடர்பாக உள்ள தீர்ப்பில் எனக்கு சந்தேகம் இருக்குது. அதில் அந்த கேள்வியில் சாரமாக சொன்னோம்னா அந்த எல்லா கேள்வியோட சாரம் ஒரு ரெண்டு ரெண்டு தான். ஒன்று, ஆளுநர் இப்படி தான் செயல்படணும், ஆளுநர் ஒரு சட்டம் வரும்போது அவருக்கு காலக்கெடு நிர்ணயம் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி. குடியரசுத் தலைவர் காலக்கெடு நிர்ணயம் பண்ண முடியுமா? எந்த முறையில் அணுகி ஒரு சட்ட வரைவை ஆளுநரும் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்கணும் அப்படின்றத உச்சநீதிமன்றம் சொல்ல முடியுமா? இந்த தான் சாரமாக சுற்றி சுற்றி வளைச்சி கேட்டிருக்கிறாங்கன்னு வைங்க. இதில் இப்படி இப்படியெல்லாம் செய்யணும்னு சுப்ரீம் கோர்ட் ஒன்றும் சொல்லலை. நீ முடிவெடுக்கிறது மூணு மாதத்தில் முடிவெடுக்கணும், அதான் அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு முடிவெடுக்கணும், அவ்வளோதான்.
ம் ம்
இதை அந்த தீர்ப்பை மறைமுகமாக தகர்க்கும் விதமாக இந்த தகர்க்கும் முயற்சியாக தான் குடியரசுத் தலைவரை வைத்து பாஜக இந்த முயற்சியை பண்ணுது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
ம்
இப்போ இப்போ கான்செப்ட் அடிப்படையில் எங்கே இருக்குன்னா, நீங்கள் ஏன் இதை தவிர்க்க பாஜக முயற்சி பண்ணுறாங்க? இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, பிஜேபி ஆள்ற ஸ்டேட்டில் பிஜேபி ஆள்ற ஸ்டேட்டில் இப்போ காங்கிரஸால் நியமிக்கப்பட்ட கவர்னர் இருக்காங்கன்னு வைங்க. பிஜேபி அரசாங்கம் கொண்டு வர எந்த சட்டத்தையும் அவங்க ஏற்றுக்கிறல அப்படின்னா ஸ்டேட் ரன் பண்ண முடியுமா சொல்லுங்கள்?
வாய்ப்பு இல்லை.
சரி, குடியரசுத் தலைவர் காங்கிரஸால் நியமிக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் பிஜேபி வரும்போது இருந்தார்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி வரும்போது காங்கிரஸால் நியமிக்கப்பட்டவங்க தான் இருக்காங்க. இப்போ அப்போ வந்து பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டு அனுப்புகிறாங்கன்னு வைங்க, அந்த சட்டத்துக்கு குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடல, ஒரு நாட்டை நிர்வாகம் பண்ண முடியுமா சொல்லுங்கள்? இப்போ தான் ஆள்ற மாநிலத்துக்கு ஒன்று, பாராளுமன்றத்துக்கு ஒரு நீதி, மற்றவங்களுக்கு ஒரு நீதி என்ற அடிப்படையில் ஒரு அரசியல் செஞ்சால் அதை ஏற்றுக்கிற முடியுமா? இது அரசியல் சட்ட நலன், மக்கள் நலன் எங்கேயாவது அதில் இருக்குதா? இப்போ ஒரு அரசியல் சட்டம் இருக்குன்னா அரசியல் சட்ட முறைப்படி தான் எல்லாரும் அணுகணும். இப்போ இந்த அரசியல் சட்ட முறை எப்படி வந்துச்சு? முதல்ல இதுக்கு முன்னாடி மன்னராட்சி இருந்துச்சு. மன்னராட்சியோட கான்செப்ட் என்ன? சர்வாதிகாரம். அங்கே மன்னர், மத குருக்கள் ரெண்டு பேர் தான் தீர்மானித்தா உலகம் முழுக்க மன்னராட்சியில் அந்த ரெண்டு பேர் வச்சதான் சட்டம். அந்த ரெண்டு பேர் ஒரு பொண்ணை தூக்கிட்டு போகிறோன்னா மன்னரும் மதகுருவும் தூக்கிட்டு போகலாம். சொத்தை யாருக்கு கொடுக்குறோன்னா கொடுக்கலாம், யாரை வேணாலும் கூப்பிட்டு தலையை சீவுனா சீவலாம், நூறு இப்போ கல்யாணம் பண்ணா பண்ணலாம், ஒரு ஊரை அழிக்கிறதுனா அழிக்கலாம், ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கணும்னா போர் தொடுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்றது தான் ஒரு சர்வாதிகார ஆட்சி. அதுதான் மன்னராட்சி. அதில் ஏராளமான கொடுமைகளை உலகம் முழுவதும் மக்கள் சந்தித்தார்கள். குறிப்பாக மதகுருக்கள் தலையீடு அதில் பெரிய அளவில் இருந்துச்சு. அதற்கு எதிராக உலகம் முழுவதும் போராட்டம் நடந்துச்சு. அதில் ஒரு முக்கியமான போராட்டம் தான் பிரெஞ்சு புரட்சி. அதில் தான் மக்களாட்சி என்ற கான்செப்டெல்லாம் முன்வைக்கப்பட்டு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் எல்லாம் கொண்டு வந்து அந்த கா அந்த அந்த பண்புகளின் அடிப்படையில் ஒரு அரசமைப்பு முறை வேணும்னு சொல்லி தான் இந்த மக்களாட்சி என்ற கான்செப்ட் பிறந்துச்சு. இது கூட முதலாளித்துவ மக்களாட்சி தான், முதலாளிகளின் சர்வாதிகாரம் தான் இருக்குது. ஆனால் குறைஞ்சபட்சம் மன்னராட்சி என்ற நிலப்பரப்பு சர்வாதிகாரத்துக்கு அடுத்த ஸ்டேஜில் கொஞ்சம் முன்னேறிய நிலையில் முதலாளித்துவ சர்வாதிகாரம் இருக்குது அப்படின்னு தான் அதை பார்க்க முடியுது. அந்த வகையில் இந்த ஆட்சி அமைப்பை உலகம் முழுவதும் பெரும்பாலும் ஏற்றுக்கொண்டு அந்த ஆட்சி அமைப்பு இருக்கிறது. இந்த ஆட்சி அமைப்பில் தனிப்பட்ட கட்சி அவர்கள் ஆட்சி அப்படி கிடையாது. ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சின்னு தான் சொல்கிறோம். அப்போ அரசியல் சட்டத்தின் ஆட்சி, எந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்தாலும் அரசியல் சட்டப்படி தான் ஆட்சி நடத்த முடியும் என்ற கான்செப்ட் தான் அரசியல் சட்டத்தின் ஆட்சின்னா மக்களாட்சி. இப்போ இப்போ குடியரசு துணைத் தலைவர் பிரச்சனைக்குள்ளாயிருக்கவர் கூட முன்னாடி பாராளுமன்றம் தான் உயர்ந்தது அப்படின்லாம் பேசினார்.
ம் அது சர்ச்சையாச்சு.
ஆமாம், ஆனால் அரசியல் சட்டம் தான் உயர்ந்ததுன்றது தொடர்ச்சி தொடர்ச்சியாக தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் பேசுகிறார்.
பிஆர் கவாய் பேசிட்டு இருக்காரு.
எல்லாரும் சொல்கிறாங்க, அதான் உண்மை. யாரும் எது சுப்ரீம், பாராளுமன்றமா, சட்டசபையா, குடியரசுத் தலைவரா, கவர்னரா, மோடியா, அப்படியெல்லாம் தாண்டி இவர்கள் யாரும் ஒரு அரசியல் சட்ட ஆட்சி நடக்கிற நாட்டில் உயர்ந்தவர்கள் இல்லை. அரசியல் சட்டம் தான் உயர்ந்தது. எந்த மத நூலும் குரானோ இல்லை பகவத்கீதையோ பைபிளோ உயர்ந்தது கிடையாது. அரசியல் சட்ட நெறிப்படி தான் நீங்கள் ஆட்சி நடத்த முடியுன்றதா ஒரு மக்களாட்சியோட கான்செப்டு. அதில் தான் எல்லா மக்களுக்குமான பிரதிநிதித்துவம், சிறுபான்மை மக்களுக்கான இது, பட்டியல் சமூக மக்கள், ஓபிசி மக்களுக்கான பிரதிநிதித்துவம் எல்லாமே அதில் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இப்படி ஒரு கான்செப்டில் நீங்கள் கவர்னரோட இந்த அதிகாரத்தை அந்த தீர்ப்பையும் பொருத்தி பாருங்கள். தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்களின் பிரதிநிதியாக சட்டப்பேரவை இருக்குது. அங்கே ஒரு சட்டம் நிறைவேற்றி அனுப்புனா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து போட்ட ஒரு அதிகாரி அதை எல்லாத்தையும் நிறுத்திட முடியும். இல்லை அங்கே ஒன்றிய அரசியல் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் அதை நிறுத்தி ஒரு கவர்மெண்ட்டை செயல்பட விடாமல் பண்ண முடியும் அப்படின்னா மக்களாட்சின்றது எங்கே இருக்குது? இப்போ மக்களாட்சின்ற கான்செப்ட் மக்களுக்கு அதிகாரம், இப்போ மக்களோட பிரதிநிதியாக சட்டப்பேரவைக்கு அதிகாரன்றதான் விஷயம். அப்போ சட்டப்பேரவை வர்றதை நாங்கள் எவ்வளோ காலம் வேணாலும் வச்சுக்கிருவோம் அப்படின்னா அது மக்களாட்சியில், அதுக்கு பேர் தான் சர்வாதிகாரம். அப்போ மீண்டும் சர்வாதிகாரத்தை கொண்டு வருவதற்கான வேலையை பார்க்குறாங்களா? இந்த மக்களாட்சி முறையை முடக்கிறதுக்கு பிஜேபி முயற்சி பண்ணுறதா அப்படின்றதான் இந்த வழக்குகளோட அடிப்படையான கேள்வி. அதனால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கேரளா கவர்மெண்ட்டும் அந்த தீர்ப்புலேயே மிக தெளிவாக இருக்கிற போது இந்த ரெஃபரன்ஸே தேவையில்லை, இது நீங்கள் மறுக்கலாம். ஒன் ஃபார்ட்டி த்ரீல கட்டாயமாக உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை ஒன்றிய அரசுக்கு அதை குடியரசுத் தலைவருக்கு சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. ஏற்கனவே ராமர் கோயில் பிரச்சனையில் உச்சநீதிமன்றத்தில் இதே போல் கேள்வி கேட்டாங்க. உச்சநீதிமன்றம் அது பதில் தெரிவிக்க மறுத்துட்டாங்க.
ம்
ஒரு அரசியல் காரணத்துக்கு உச்சநீதிமன்றத்தை பயன்படுத்தி ஒரு ஆன்சர் வாங்குறது அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிச்சுன்னு பிரச்சாரம் பண்ணுறது, இதெல்லாம் தெரிஞ்சுதான் உச்சநீதிமன்றம் அதை நிராகரித்தது. இந்த வழக்கிலே தீர்ப்பு நீதிபதிகள் திரு பர்திவாலா திரு மகாதேவன் தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கிற போது அதில் ரெஃபரன்ஸுக்கான வேலையே இல்லை அப்படின்றது தான்.
ஓகே.
இருந்தாலும் வழக்கு விசாரணைக்கு வந்துருக்கு. இந்த பாயிண்ட்டையும் எடுத்து நாளைக்கு உச்சநீதிமன்றம் ஆகஸ்டில் விசாரித்து மறுக்கவும் செய்யலாம், ரெஃபரன்ஸ்க்கு ஆன்சரும் பண்ணலாம், அல்லது இதுக்கு தேவையும் கிடையாது, இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தீர்ப்பே தெளிவாக தான் இருக்குது என்றும் சொல்லலாம்.
ம் ம்
அது எப்படி வருதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ எல்லா மாநிலங்களும் நோட்டீஸ் வச்சுருக்காங்க இல்லையா? அப்போ எல்லா மாநில ஆளுநர்களும் இதில் சேர்ப்பாங்களா?
ஆமாம்
அதில் பிஜேபி ஆளுநர் மாநிலங்கள் இருக்குது.
ஆமாம்
அப்போ என்ன நடக்கும்னு கேள்வி.
ஆமாம் எல்லா மாநில சீஃப் செக்ரட்டரிக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க, அந்தந்த மாநிலத்தோட கருத்தை கேட்கணும் அப்படின்றதான். அப்போ எல்லா மாநிலம் வந்து அவங்கவுங்க கருத்தை சொல்லுவாங்க, பேசுவாங்க. அதற்கு பிறகு இது முடிவாகும். இதில் இன்றைக்கி கபில் சிபலும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்கிற போது இது ஒரு மாநிலம் தொடர்பானது, தமிழ்நாடு கேரளா மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ இது ஒரு மாநிலத்துக்கு மட்டுமானது, எல்லா மாநிலத்துக்கும் பொதுவான தீர்ப்பு தான் அது.
ம்
அதனால் எல்லா மாநிலம் கருத்து சொல்லட்டும் என்ற அடிப்படையில் அனுப்பியிருக்கிறாங்க. அடுத்த வாரம் எல்லா மாநிலங்களும் அப்பியர் ஆவாங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் நடுவில் இந்த வழக்கு விசாரணை நடந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும். நிச்சயமாக வந்து ஒரு மக்களாட்சியின் மாண்பை காக்கும் வகையில் தீர்ப்பு இருக்குன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
பிஆர் கவாய் சமீபத்தில் கொடுத்த தீர்ப்புகள்லாம் ஒரு பெரிய அளவில் பேசும் பொருள் மாதிரி இருக்குது. இதுவும் முக்கியமாக நாடு முழுக்க, குறிப்பாக மாநிலங்கள் முழுக்க கவனிக்கிறாங்க. அப்போ எப்படியான வகை எப்படியான வகை தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்க முடியும்?
அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்கள் காலம் வந்து கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு பீரியடே ஆறு மாதம் தான்.
அதனால் அவர் அரசியல் சட்டத்தின் ஆட்சி அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கிறாரு. அவர் வந்த உடனே ஜெய் பீம் என்று சொல்லியெல்லாம் வழக்கறிஞர்களை வரவேற்றார் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் உண்மையிலே அரசியல் சட்டத்தின் நோக்கத்தை புரிந்து கொண்டவராக தலைமை நீதிபதி இருக்கிறாரு. வெளிநாடுகளிலும் போய் கூட நாங்கள் அரசியல் சட்ட மாண்புகளை தான் பாதுகாப்போம், அதற்கு எதிரான எல்லா நடவடிக்கையும் கடுமையாக எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இடியை இப்போ கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. இடி எல்லை மீறி போகிறீங்க, அதாவது ஒரு ஒரு கட்சிக்காரருக்கு வழக்குக்கு வர்றவங்களுக்கு அ வழக்கறிஞர்கள் அட்வைஸ் கொடுக்குறாங்க. இடியில் ஒரு கேஸில் மாட்டின ஒருத்தருக்கு வழக்கறிஞர் அட்வைஸ் கொடுத்தா வக்கீலுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறான் இடி. அதை சுயமாட்டாவை எடுத்து உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. அப்போ கூட ஒன்றிய அரசனோட வழக்கறிஞர் நீங்கள் ஏதாவது சொன்னால் அது செய்தியாயிருது அப்படின்னு சொல்கிற போது நீங்கள் அப்படி செய்கிறதுனால தான் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு, எல்லை மீறி இடி வந்து போகுது. இப்போ சித்தாராமையா மனைவி வழக்குலையும் உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி அதே போல் கருத்து சொன்னார். நீங்கள் எல்லாத்தையும் இடியை வச்சு அரசியல் பண்ணுறீங்கன்றதான் அதை விட யாருமே சொல்ல முடியாது. அரசியல் அரசியல் தனியாக பண்ணுங்க, இடியை வச்சு அரசியல் பண்ணாங்கன்னு நேரடியாக சொல்லிட்டார். இப்படி பல்வேறு வழக்குகள் அவர் சொன்னது மட்டுமில்லை, நடைமுறையில் கூட உச்சநீதிமன்றத்தில் பணியாளர்களுக்கான இடஒதுக்கீடை முத முறையாக வரலாற்றில் அவர் தான் கொண்டு வந்திருக்கார். இப்போ பாருங்கள், இது நம்மளுக்கே தெரியாது, நாட்டில் உள்ள பெரும்பான்மை வழக்கறிஞர்கள் கூட தெரியாது, மக்களுக்கு எப்படி தெரியும்?
ம் ம்
உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வரை இடஒதுக்கீடு பின்பற்றப்படவில்லை. பணியாளர் நீதிபதி நியமனத்தில் இல்லை, நீதிபதி நியமனம் நீதிபதிகள் நியமனம் தொடர்பாக பார்லிமெண்ட் தான் முடிவு பண்ணணும்.
ம்
ஆனால் பணியாளர் நியமனத்தில் எல்லா உயர்நீதிமன்றத்திலும் ரிசர்வேஷன் இருக்குது. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் மட்டும் அது கிடையாது. கிட்டத்தட்ட வந்து எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு சுதந்திரம் வாங்கி, ஆனால் இன்னைக்கு வரை அங்கே ரிசர்வேஷன் கிடையாது.
ம்
ஏன்னா கான்ஸ்டியூஷன்லேயே ரிசர்வேஷன் இருக்குது.
ம்
அதற்கு பிறகு ஓபிசி ரிசர்வேஷன் வந்து இப்போது முப்பது வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனால் இன்னும் உச்சநீதிமன்றத்துக்குள்ளே போகலன்னா உச்சநீதிமன்றம் எந்த நிறுவனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எத்தனை தலைமை நீதிபதி இருந்தாங்க? பதினேழு பதினெட்டு பேர் இருந்துட்டாங்க. மோஸ்ட்லி பிராமணன் தான் இருக்கிறாங்க. அவர்கள் ஒருவர் கூட இந்த நாட்டின் அரசியல் சட்டத்தை உச்சநீதிமன்றத்தில் கடைபிடிக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்கல. தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மட்டும்தான் வந்து இன்னைக்கு அதை அமுல்படுத்தியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காரு.
அதுவே ஒரு முக்கியமான விஷயமா தான் பார்க்குறேன். அதே போல் பழைய தலைமை நீதிபதி சந்திரசூட் வீட்டை காலி பண்ணாமல் இருந்தார்.
ம்
பழைய தலைமை நீதிபதி நம்மளுக்கு தெரிஞ்சவர் பழகுனவரெல்லாம் பார்க்கல. அவருக்கும் கடிதம் எழுதி, ஒன்றிய அரசு கடிதம் எழுதி சுப்ரீம் கோர்ட்லேருந்து கரெக்டாக காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அது போன்ற நடவடிக்கையெல்லாம் கவாய் அவர்கள் வந்து தெளிவாக அரசியல் சட்ட பாதையில் பயணி பயணிப்பவராக இருக்கிறார். அடித்தட்டு மக்களின் வலியை புரிந்தவராக இருக்கிறார். அதனால் கவாய் அவர்கள் மாநில உரிமை தொடர்பாக அரசியல் சட்டம் விளக்கிய கண்ணோட்டத்தில் நிச்சயமாக ஒரு சரியான முடிவு இந்த பெஞ்ச் எடுக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன்.
அது இன்னொன்றும் பேசியிருக்காரு இடையில வந்து பதவி காலம் முடிந்த பிறகு அரசு பதவி ஏற்பது ஒரு கட்சி சேருவதெல்லாம் ஆபத்துனா நான் ஒருவர் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
அதுவும் பேசும் போல மாதிரி இல்லையா?
ஆமாம், அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ பதவி முடிஞ்சோடனையும் அடுத்து போய் என்ன பதவி வாங்குறது அப்படின்னு எதிர்பார்ப்பில் ஒரு நீதிபதி இருந்தால் அவருடைய கடைசி காலம் எப்படி இருக்கும்? அரசுக்கு எதிராக ஏதாவது உத்தரவு போடுவாரா? இப்படி பல நீதிபதிகள் பதவி வாங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு சந்திரசூட் அவர்கள் எவ்வளோ யோக்கியர் மாதிரி வந்தார். ஆனால் கடைசியில் பார்த்தா வரலாற்றிலே மோசமான ஒரு தலைமை நீதிபதியாக இருந்துட்டு போனார். நான் கடவுளை கேட்டு தீர்ப்பெழுதுன்னு சொன்னார். மோடியை கூப்பிட்டு வீட்டில் பூஜை பண்ணி அதை வீடியோ எடுத்து போட்டார். பல்வேறு விஷயங்களில் அவருடைய தீர்ப்புகள் எல்லாம் கேள்விக்குள்ளாயிருக்கு. இப்போது கூட இன்னைக்கு செய்தி வந்திருக்கு, சந்திரசூட் அவர்கள் வேதாந்தாவுக்கு ஆதரவாக லீகல் ஒப்பீனியன் கொடுத்துருக்காரு.
ஓ
வேதாந்தாவுக்கு ஆதரவாக ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி லீகல் ஒப்பீனியன் கொடுக்கலாமா? அது எவ்வளோ பெரிய மோசமான விஷயம். காசு கொடுத்தா அப்போ என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? இப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ற பொறுப்பு இந்தியாவிலே மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. அதோட மதிப்பு மதிப்பு மரியாதை அத்தனை இன்னைக்கு காலியாயிருச்சு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ சந்திரசூட் அவர்கள் அப்படி பண்ணியிருக்கிறாரு. நீதிபதி ராமசுப்பிரமணியம் தமிழ்நாட்டிலேருந்து போனவர். அவர் அதுக்கப்புறம் ஓய்வுக்கு பிறகு இன்னைக்கு மனித உரிமை ஆணையத்தின் தேசிய தலைவர் பதவி வாங்கியிருக்கிறார். இதுபோல் பல்வேறு நீதிபதிகள் பதவி வாங்கிட்டு போகிறாங்க. பாபர் மசூதி வழக்கின் தீர்ப்பு கொடுத்தவங்க கவர்னர் பதவி வாங்கியிருக்கிறாங்க, எம்பி பதவி வாங்கியிருக்கிறாங்க.
ரஞ்சன் கோகோய்.
இதெல்லாம் மக்கள் மத்தியில் நீதிபதிகள் மேலே என்ன மதிப்பு உருவாக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நீதித்துறை தொடர்பாக இன்றைக்கி சமூக வலைதளங்கள் ஏராளமான விமர்சனங்கள் வருது. அந்த விமர்சனங்கள் பொருத்தமானதுன்னு தான் பார்க்குறோம். இப்போ அதையெல்லாம் உணர்ந்து தான் தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் போஸ்ட் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு நான் இந்த போஸ்ட் வாங்க மாட்டேன்னு சொன்னது நீதித்துறையின் மீதான ஒரு மதிப்பை உயர்த்தும் ஒரு முயற்சியாக தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் கவாய் அவர்கள் சரியாக செயல்படுவார், ஒரு முன்னுதாரணமாக இருப்பார் என்று நம்புகிறோம்.
நன்றி சார்.
நன்றி.